Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது குறைந்த விலையில் மூணு ஏக்கர் முப்பத்தாறு சென்ட் பண்ணை நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த பண்ணை நிலம் செம்மண் பூமிங்க. பாருங்கள், என்ட்ரன்ஸ் இது. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு இருநூறு அடி வருங்க. அப்படியே ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ஈசானிய மூலியம் சற்று நீண்டு இருக்குங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா இரண்டு சைட்லேயுமே வீடுகள் உள்ள ஏரியா. அதாவது இந்த லேண்டுக்கும் வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு சைடுமே வீடுகள் இருக்குது. அதனால் இதில் அருமையாக நம்ம நீட்டாக குடியிருக்கலாம். பண்ணை எதுனா வேணாலும் அமைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி நாட்டுக்கோழி பண்ணை, ஆட்டு ஆட்டு பண்ணை, அந்த மாதிரி பண்ணைகள் எது வேணாலும் அமைச்சிக்கலாம். ரோடு பாயிண்டில் இருக்கிறதுனால அழகாக வீடு கட்டியும் குடியிருக்கலாங்க. பக்கத்தில் வீடுகள் இருக்குது, ஒர்க் ஷாப் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த ரோட்டில் வந்து பஸ்ஸு போகிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் பஸ் வசதியும் கூட இந்த சாலையில் இருக்குது. இந்த பண்ணை நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட எல்லை துறையூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது துறையூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த லேண்டுக்கு வந்துடலாம். அதாவது துறையூர்லேருந்து சேனப்பநல்லூர் போகிற வழியில் இந்த லேண்டை லொக்கேட் ஆகிருக்குங்க. அது மாதிரி பக்கத்துலலாம் பாருங்கள், வாங்கி அவங்களாம் ஃபென்சிங் போட்டு நீட்டாக உழவு செய்து தென்னங்கன்றுலாம் வச்சு அருமையாக ஒரு ஃபார்மிங் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி நம்மளும் இந்த லேண்டில் பண்ணிக்கலாங்க. இடம் நல்லா ஒரே சமமாக கிடக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். கம்மி விலையில் கிடைக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் முப்பத்தாறு சென்ட்டுங்க. அவங்க வந்து சொல்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் விலை பன்னெண்டு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்களுக்கு மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் வேணும்னு கேட்டிருக்கீங்க. அவங்களாம் பாருங்கள். இதில் வந்து போர் சர்வீஸ் போன்ற எதுவுமே கிடையாது. ஒரு கிணறு மட்டும் இருக்குங்க. அந்த கிணறு பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு அடி முப்பது அடி ஆழம்தான் இருக்குங்க. மேங்கிணறு. தேவைப்பட்டால் அதை வச்சுக்கலாம், இல்லைன்னா அதை க்ளோஸ் பண்ணிடலாங்க. நீட்டாக ஒரு போர் போட்டு ஒரு சர்வீஸ் வாங்கிட்டோம்னாக்கா போதுங்க, அழகாக தண்ணீர் கிடைக்கும். இந்த லேண்ட்லேருந்து கிழக்கு பக்கம் பார்த்திங்கனாக்கா ஒரு முந்நூறு நானூறு மீட்ரு தள்ளிங்க ஒரு சிறிய ஏரி வசதி இருக்குது. அதாவது நீர்த்தேக்க குட்டை வசதி இருக்குது. அதனால் ஒரு மழை பெஞ்சதுன்னா அங்கே தண்ணி வந்ததுன்னா இதில் தண்ணீர் சிறப்பாக சூப்பராக இருக்கும். அதனால் போர் போட்டு நீட்டாக தண்ணீர் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், குறைந்த விலையில் கிடைக்கும். ஏக்கர் பன்னெண்டு லட்ச ரூபா ஃபிக்ஸட் ரேட் இல்லை, அதுவுமே நெகோஷியபிள் இருக்குது. பிடிக்கிது இந்த இடம் நேரடியாக வாங்கி போடலாம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நேரடியாக வாங்க, நேராக ஓனர்கிட்டே போயிடலாம். ஏன்னா லேட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி லோ பட்ஜெட்டு கம்மி விலையில் மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் கிடைக்கும் போதெல்லாம் உடனே உடனே வாங்கிக்கணுங்க. இல்லைன்னா இது உடனே விற்று போயிடுங்க.
பாருங்கள், பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். இடம் பிடிக்குது அப்படின்னாக்கா நேரடியாக வந்துடுங்க, பார்த்துட்டு முடிச்சிக்கலாம். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.